Poonjolai மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அடிப்படை கடமைகள் பிளஸ் டென்த் பாக்ஸ் கொஸ்டின்ஸா ஷார்ட்கட்டா எப்படி பாக்குறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அடிப்படை கடமைகள் பாருங்க. இதுல வந்துட்டு ஆ ஏ இருக்கா, அதாவது ஆ ஆ இ இ அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிசை இருக்கும். ஆனா நீங்க வந்துட்டு இதை A B C D E F அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க வரிசைப்படி. அந்தபடி பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஏ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அதாவது தேசிய கொடி, தேசிய கீதம் ஆகியவற்றை மதித்தல். அதாவது ஃபர்ஸ்ட் ரெண்டு நீங்க ஈஸியா மனப்பாடம் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் தேசிய கொடி, தேசிய கீதம் இது எல்லாத்தையும் மதிக்கிறது. ரெண்டாவது சுதந்திர போராட்டத்துக்கு தூண்டுகோலா இருந்தவங்களோட நோக்கங்களை பாதுகாக்கிறது. ஏ பி இது ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம நாட்டுக்கு என்னப்பா முக்கியம்? சுதந்திர கீதம் முக்கியம், சுதந்திர கொடி முக்கியம். அதுக்கப்புறம் அவங்க அதாவது சுதந்திர போராட்டத்துக்கு தூண்டுகோலா இருந்தவங்களோட நோக்கங்களை போற்றி பாதுகாக்கிறது பி. அடுத்து பாருங்க சி இருக்கா? சி என்னதுப்பா? சி அப்படின்றது நம்ம சியர்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சியர்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒற்றுமையா இருக்கணும், ஒருமைப்பாடோட இருக்கணும். சரியா? இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடா இருந்தா தான் நம்ம சியர்ஸா இருக்க முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? சியர்ஸ் அப்படின்னா ஒற்றுமையா இருந்து சியர்ஸ் அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க ஆப்ஷன் டி. டி வந்துட்டு தேச பாதுகாப்பிற்கு தேவைப்படும் போது தேச பணி ஆற்ற தயாராக இருத்தல். அப்ப டி அப்படின்றது என்னன்னா டிஃபென்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. டிஃபென்ஸ் அப்படின்னா என்ன? பாதுகாப்பு. அப்ப தேச பாதுகாப்பிற்காக ஆஹ் தேவைப்படும் போது தேச பணி ஆற்ற போகணும் அப்படின்றது டி. அடுத்து இ பாருங்க. இ என்ன கொடுத்திருக்கு அப்படின்னா பெண்களின் கண்ணியத்தை காக்கும் எண்ணங்களை மேம்படுத்துதல். சரியா? அப்ப பெண்களை பா பெண்களை வந்து கண்ணியமா நடத்தணும். அவங்கள பார்த்தோன்னே ஈன்னு சிரிக்க கூடாது. சரியா? அப்ப இ அப்படின்றது என்னன்னா பெண்களின் கண்ணியத்தை காக்கும் எண்ணங்களை மேம்படுத்தி வளர்த்தல். அடுத்து எஃப் பாருங்க. எஃப்னா என்னப்பா? ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எல்லாத்துக்குமே வந்து வேற வேற பாரம்பரியம் இருக்கும், வேற வேற கலாச்சாரம் இருக்கும். ஆனா அது எல்லாத்தையுமே ஃப்ரெண்ட்ஸா நம்ம மதிக்க கத்துக்கணும். சரியா? அப்ப பாரம்பரியம் மற்றும் கலப்பு கலாச்சாரத்தை மதிக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். சரியா? அடுத்து ஜி. ஜின்றது ஜாகிரபின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜாகிரபினாவே நம்மளுக்கு காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்கு, உயிரினங்கள் இது எல்லாம் ஜில வருமா? அப்ப ஜி ஜாகிரபி. அடுத்து பாருங்க ஹெச். ஹெச் அப்படின்னா என்னன்னா மனிதநேயம், மெயினா அறிவியல் கோட்பாடு, ஆராய்ச்சி மனப்பான்மை, அதுதான் மெயின் நம்மளுக்கு. சரியா? அப்ப ஹெச்ன்றது ஹெலிகாப்டர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அப்ப ஹெலிகாப்டர், ஹாஸ்பிட்டல் ரெண்டுமே. ஹெலிகாப்டர்னா ஒரு அறிவியல் இதுதானே. அப்ப இது வந்து ஒரு அறிவியல் கோட்பாடு, ஹெலிகாப்டர் அப்படின்றது ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு. அதே மாதிரி ஹச் அப்படின்றது ஹாஸ்பிட்டல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹாஸ்பிட்டல் போனா மனித நேயத்தோட செயல்படணும். Right, okay. அடுத்து ஐ. ஐ அப்படின்றது நான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அயம் அப்படின்னு சொல்லுவோம்ல, நான். அப்ப நான் வந்து என்ன பண்ணுவேன்னா வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாப்பேன் அப்படின்னு உறுதிமொழி ஏற்கிறேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ அப்படின்றது நான். நான் வந்து வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாப்பேன். அதுக்கடுத்து ஜே. ஜேனா ஜாயிண்ட் ஞாபகம் வரும்பா. கூட்டு செயல்பாடுகள், தனிப்பட்ட மற்றும் கூட்டு செயல்பாடுகள் என அனைத்து செயல்பாடுகளிலும் ஆஹ் சிறந்தவற்றை நோக்கி செயல்படுதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மெயினா கூட்டு செயல்பாடுகள் ஜாயிண்ட் அப்படின்றதான் முக்கியம். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒண்ணு ஏ படிதான் இந்த ஏ கே வந்து சேர்த்திருப்பாங்க. சரியா? அப்ப கேனா என்னப்பா, ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு கல்வி வந்துரும். கல்வி அப்படின்றது ஆறு முதல் பதினாலு வயது வரை உள்ள தங்கள் குழந்தைகள் அனைவருக்கும் ஆஹ் கல்வி வாய்ப்பினை ஏற்படுத்தி தருதல். அதுதான் என்ன அப்படின்னா கே. அடுத்து பாருங்க, இந்த சமய சார்பு உரிமை மட்டும் நிறைய பேத்துக்கு டவுட்டா இருக்கு, இது எப்படி மனப்பாடம் பண்றது அப்படின்னு கேட்டீங்க. இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு வரையும் நம்மளுக்கு வரிசையா சமய சார்பு உரிமை தான். அதை எப்படிப்பா ஞாபகிக்கிறது? அதாவது ஏ நீ வரி செலுத்தாம கலந்துக்கிறாத, இதான் ஷார்ட்கட். இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு. ஏ நீ வரி செலுத்தாம கலந்துக்கிறாத கூட்டத்துல. அப்ப ஏ அப்படின்னா எந்த ஒரு சமயத்தையும் ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. இருபத்தஞ்சு என்னப்பா, ஏ அப்படின்றது எந்த ஒரு சமயத்தினையும் ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. அடுத்து இருபத்தாறு நீ அப்படின்றது சமய விர்வா நிர்வா விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. அப்ப ஏ நீ நிர்வாகம் செய்யுது. அடுத்து இருபத்தி ஏழு பாருங்க, ஏ நீ வரி செலுத்தாம அப்படின்றதான ஷார்ட்கட்டு. அப்ப எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். அப்ப இருபத்தி ஏழு வரி வந்துரும். அடுத்து இருபத்தி எட்டு கலந்துக்கிறாத அப்படின்னு சொன்னோம்ல, அப்ப அது என்னப்பா, மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாட்டு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமை. சரியா? அப்ப ஏ நீ வரி செலுத்தாம கலந்துக்கிறாத, ஏ நீ வரி செலுத்தாம கலந்துக்கிறாங்கன்னா ஏ வந்து எந்த ஒரு சமயத்தை ஏற்க பின்பற்ற உரிமை, நீன்றது நிர்வாகிக்க உரிமை, வரி அப்படின்றது வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம், இருபத்தெட்டு கலந்து கொள்ளாமல் இருப்பதற்கான உரிமை. சரியா? அடுத்து பாருங்க, இந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியம். அதாவது ஆஹ் பட்டியல், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். இப்ப கரண்டா வந்துட்டு மத்திய பட்டியல்ல நூறு, மாநில பட்டியல்ல அறுபத்தொன்னு, பொது பட்டியல்ல ஐம்பத்தி ரெண்டு. அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நூறுல பாதி, அப்ப பொதுவா இருக்குமாப்பா ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு, ரெண்டு கூட வச்சுக்கோங்க. மா அதாவது இப்போ பொதுப்பட்டியலோட மாநிலங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்கணும். சரியா? அப்ப கூடுதலா ஒரு பத்து கொடுத்திருக்காங்க, ஒரு ஒன்பது கொடுத்திருக்காங்க கூடுதலா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அறுபத்தொன்னு, நூறு ரவுண்டா இருக்கிறது என்னது அப்படின்னா நம்மளுக்கு மத்திய பட்டியல். இதுல பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்திலிருந்து ஆஹ் சட்ட திருத்தத்தின்படி மாநில பட்டியலிருந்து அஞ்சு துறைகள் வந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கும். அதை எப்படி ஈஸியா ஞாபகிக்கிறதுன்னு பாருங்களேன். இப்ப அதாவது ஃபர்ஸ்ட் கல்வி. சரியாப்பா? கல்வின்னு வந்துட்டாவே நம்மளுக்கு என்ன வரும்னா புக்கு அதிகமா சமப்போமா? கல்வினா நம்ம புக்கு நிறைய சமந்துட்டு போவோம் வெயிட்டா. அப்ப எடைகள் மற்றும் அளவுகள். கல்வி அப்படின்னா எடைகள் மற்றும் அளவுகள். அடுத்து பாருங்க, காடுகள். சரியா? காடுகள்ல என்னப்பா இருக்கும்? பறவை மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு. அப்படியே மனப்பாடம் பண்ணிருங்க. சரியா? கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவீடுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு. இன்னும் ஒண்ணு என்ன? உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம். சரியா? அப்ப சரியா போச்சு. அஞ்சு துறைகள் மொத்தம் எது எது அப்படின்னா ஃபர்ஸ்ட் கல்வி, அப்ப எடைகள் மற்றும் அளவீடுகள், காடுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு, அதுக்கப்புறம் நீதிமன்றம் கடைசியா.
உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அமைப்பை தவிர பிற நீதிமன்றங்கள் நீதிமன்றங்களோட நீதி நிர்வாகம். சரியா? அடுத்தது பாருங்க, இந்த இது முக்கியம்பா. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மத்திய மாநில அரசு குறித்து ஆராய பி வி ராஜமன்னார் தலைமை தலைமையில குழு அமைச்சாங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரியன் ஜோசப் தலைமையில குழு அமைச்சிருக்காங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியாப்பா? குரியன் ஜோசப் தலைமையில தமிழ்நாடு அரசு அமைத்த குழு எதுக்குன்னா மத்திய மாநில அரசு உறவுகள் குறித்து ஆராய. அடுத்து இந்தியாவோட செம்மொழிகளை பத்தி பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி நாலுல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செம்மொழியா அறிவிச்சாங்க. தமிழ் தான் முதல் மொழி செம்மொழி. சரிங்களா? அதாவது ஆறு செம்மொழிகள்னு புக்ல கொடுத்திருப்பாங்க. ஆனா நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி மொத்தம் பதினோரு செம்மொழிகள் இருக்கு. சரியாப்பா? அதுல பாருங்க, தமிழ் வந்து ரெண்டாயிரத்தி நாலு, அதுக்கு அடுத்த வருஷம் சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, தெலுங்கு ரெண்டாயிரத்தி எட்டு, கன்னடம் ரெண்டாயிரத்தி எட்டு. இது ரெண்டும் ஒரே வருஷம். தெலுங்கு ரெண்டாயிரத்தி எட்டு, கன்னடம் ரெண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒடியா ரெண்டாயிரத்தி பதினாலு. இது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்க அப்படின்னா பாலி, பிராகிருதம், பாலி, பிராகிருதம், மராத்தி, பெங்காலி, அசாமி இந்த மொழிகள் எல்லாம் சேர்த்து மொத்தம் பதினோரு மொழிகளா செம்மொழிகளா அறிவிக்கப்பட்டிருக்கு. சரியா? அடுத்தது பார்க்கலாம். குடியரசுத் தலைவரோட இல்லம் அலுவலகம் ரெண்டுமே எங்க இருக்குன்னா புதுடெல்லியில இருக்கு. அது பேரு ராஷ்டிரபதி பவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுல நம்ம மெயினா பார்க்க வேண்டியது கூடுதலா அவரோட நிர்வாக காரணத்துக்காக ரெண்டு இடங்கள்ல அவரோட அலுவலக கட்டடங்கள் இருக்கும். ஒண்ணு எங்க அப்படின்னா சிம்லால உள்ள ரீட்ரீட் கட்டடம், இன்னொன்னு ஹைதராபாத்ல இருக்க ராஷ்டிரபதி நிலையம். சரியா? ரெண்டு இருக்குப்பா. அதாவது ஆஹ் ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா ராஷ்டிரபதி பவன், அது புதுடெல்லியில இருக்கு. ராஷ்டிரபதி நிலையம் ஹைதராபாத்ல இருக்கு. ரீட்ரீட் கட்டடம் சிம்லால இருக்கு. சரியா? சரி, ரைட். அடுத்தது பாருங்க. சோ அதுக்கு முன்னாடி நம்ம ஓயாத அலைகள் ரெண்டு டெஸ்ட் பேட்ச் பிளஸ் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம். எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஜனவரி செவன்டீன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுப்பா. மொத்தம் உங்களுக்கு இதுல ஐம்பது டெஸ்ட் வரும். அப் டு group2 வரையுமே உங்களுக்கு இந்த டெஸ்ட் வந்து நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் வரை இந்த டெஸ்ட் உங்களுக்கு இருக்கும். இதுக்கான ஃபீஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா two thousand five hundred. So ஓயாத அலைகள் ரெண்டு கிளாஸ் ஜாயின் பண்ண பேட்ச் ஒன்ல ஜாயின் பண்ணியிருக்க மாணவர்கள் பிளஸ் மாற்றுத்திறன் கைம்பெண் மாணவ மாணவிகளுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வந்து ஃபீஸ். சரியாப்பா? Right, okay. அடுத்தது பாருங்க, கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் அதிகபட்சமாக ஒன்பது முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியம். சரியா? அஹ் அதாவது கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்கள் அதெல்லாம் இதுவரையும் ஒன்பது முறை குடியரசுத் தலைவரோட ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, இப்போ குடியரசுத் தலைவர் இல்லாத பட்சத்துல துணை குடியரசுத் தலைவர் ப பதவி வகிப்பாரு. சோ துணை குடியரசுத் தலைவர் இல்லாத பட்சத்துல உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவர் பதவியை வகிப்பாரு. இந்த மாதிரி சம்பவம் ஒரே ஒரு தடவை தான் இந்தியாவில நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல எம் ஹிதயத்துல்லா குடியரசுத் தலைவரா நியமிக்கப்பட்டிருக்காரு. சோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது தான் ராஜமன்னார் குழு அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இஸ்ரோ, அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது தான். நிலால முதன் முதலில் மனிதர்கள் கால் வைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது தான். தமிழ்நாடு அஹ் மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு பேர் மாத்தினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது தான். சோ இதெல்லாம் இதோட முக்கியமான சிறப்புகள். ஆஹ் பதினாலு வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது தான். சரியாவா? அப்ப ஹிதயத்துல்லா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருந்தவர் குடியரசுத் தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டதும் இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது தான். அடுத்து பாருங்க, முடிவு வாக்கு. முடிவு வாக்குனா மாநிலங்களவை இருக்குல்ல, அந்த மாநிலங்களவையில வந்துட்டு ஆஹ் ஒரு மசோதா நிறைவேற்ற போறாங்க. ஈக்குவலா இருக்கு அந்த மசோதாக்கான வாக்குகள் அப்படின்னா குடியரசு துணைத் தலைவர் அவர் தான் மாநிலங்களவையோட தலைவரா இருப்பாரு. அவர் ஆர்டிகிள் நூறின் படி, சட்டப்பிரிவு நூறின் படி ஒரு ஓட்டு அளிச்சுக்கலாம் அந்த மா அந்த மசோதாக்காக. அது அவரோட விருப்பம், அந்த ஓட்டு எப்படினாலும் ஆஹ் கொடுத்துக்கலாம் அந்த ஓட்டை. சரிங்களா? அப்படி சொல்லக்கூடிய ஆர்டிகிள் என்ன அப்படின்னா நூறு. இந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியம். அடுத்த பாக்ஸ் பாருங்க. உம் கூட்டத்தொடர், அதாவது நிதிநிலை, மழைக்காலம், குளிர்காலம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, ஃபர்ஸ்ட் நியூ இயருக்காக லீவ் விட்டுருப்பாங்கப்பா, ஜனவரி மாசம் லீவ் விட்டுருப்பாங்க. அதுக்கடுத்து ஒரு வருஷத்தோட நடுவுல இருக்கக்கூடிய மாசம் ஜூன், ஜூன் மாசம் லீவ் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்மளுக்கு அக்டோபர் மாசம் காந்தி ஜெயந்தி வரும்ல, அக்டோபர் ரெண்டு, அதனால அந்த மாசம் வந்து லீவ் விட்டுருவாங்க. அப்ப இதை தவிர்த்துட்டு மிச்சம் எல்லாமே வந்து நம்மளுக்கு கூட்டத்தொடர் வரும். பாருங்க, ஜனவரி இருக்காது, அப்புறம் பிப்ரவரி டு மே மாசம் வரையும் என்ன நிதிநிலை கூட்டத்தொடர். அதுக்கடுத்து ஒரு மாசம் லீவு, எது ஜூன் மாசம் நம்மளுக்கு லீவ் விட்டுருவாங்க. ஏன்னா நடு நடுவுல வருஷத்துக்கு நடுவுல இருக்கக்கூடிய மாதம் அது லீவு. அப்ப ஜூலை டு செப்டம்பர் வரையும் மழைக்காலம். அதுக்கடுத்து குளிர்காலம் எப்பப்ப அக்டோபர் லீவு காந்தி ஜெயந்தினால, அதனால லீவ் விட்டு அடுத்த மாசம் நவம்பர் டிசம்பர் குளிர்கால கூட்டத்தொடர். சரி ரைட். அடுத்து பாருங்க, நிதி மசோதா. ஒரு நிதி மசோதாவை திருத்துறதுக்கோ மாற்றி அமைக்கிறதுக்கோ ஆஹ் அதாவது திருத்துறதுக்கோ நிராகரிக்கவோ மாநிலங்களவைக்கு அதிகாரம் கிடையாது. சரியா? நிதி மசோதா மட்டும், நிதி மசோதா மக்களவையில மட்டும்தான் அறிமுகப்படுத்துவாங்க, மாநிலங்களவையில அறிமுகப்படுத்த முடியாது. இப்போ மாநிலங்களவை ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னா பதினாலு நாளுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா ஒப்புதல் பெறாமே அந்த நிதி மசோதா சட்டமாயிரும். சரியா? அடுத்தது பாருங்க, உம் புதுடெல்லியில அமைந்துள்ள இந்திய உச்ச நீதிமன்றம் எப்போது துவங்கப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி எட்டு துவங்கப்பட்டுச்சு. எந்த சட்டத்தின்படினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு இந்திய சட்டத்தின்படி இந்த கூட்டாட்சி நீதிமன்றம் கூட்டாட்சி நீதிமன்ற உருவாக்கப்பட்டுச்சு. அதை பேஸ் பண்ணி தான் உச்ச நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி எட்டுல உருவாக்கப்பட்டுச்சு. அடுத்து பாருங்க, ஆஹ் தமிழகத்துல சட்டமன்ற உறுப்பினர்களோட எண்ணிக்கை, மொத்த எண்ணிக்கை படி இருநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் இருப்பாங்க. அதுல பதினஞ்சு விழுக்காடு மட்டும்தான் அமைச்சர்களா இருக்க முடியும். அப்படின்னா முப்பத்தாறு பேர் மட்டும்தான் அமைச்சரா இருக்க முடியும்பா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாக்ஸ். சரியா? அதாவது தமிழகத்துல சட்டமன்ற உறுப்பினர்களோட மொத்த எண்ணிக்கையின்படி இருநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள பதினஞ்சு சதவீதம் தான் அமைச்சர்களா இருக்க முடியும். முப்பத்தாறு பேர் அப்படின்னா பதினஞ்சு சதவீதம்ன்ற பட்சத்துல இது சொல்லக்கூடிய ஆர்டிகல் நூத்தி அறுபத்தி நாலு ஒன்னு ஏ எழுதி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பாருங்க, ஆஹ் சட்ட மேலவை எப்போது நீக்கப்பட்டுச்சு அப்படின்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தான் சட்ட மேலவை தமிழ்நாட்டுல நீக்கப்பட்டது, எம்ஜிஆர் பீரியட்ல. சரியா? மசோதா கொண்டு வரப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் முதல் நாள்ல தான் இந்த நடைமுறைக்கு வந்துச்சு. நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்க வேண்டியது சட்ட மேலவை நீக்கப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்து பாருங்க, ஆஹ் இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தி ஆறு. சரியா? அறுபத்தி ரெண்டு இருபத்தாறு அப்படியே திருப்பி போடுங்க. இங்க பாருங்க, அறுபத்தி ரெண்டு இருக்கா, அது அப்படியே திருப்பி போட்டா இருபத்தி ஆறு, ஆறாவது மாசம் ஜூன் மாசம். சரியா? என்ன அப்படின்னா விக்டோரியா மகாராணி காப்புரிமை கடிதத்தின்படி மூணு இட இடங்கள்ல உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். சென்னை, மும்பை, கல்கத்தா அப்படின்ற மூன்று இடங்கள்ல. சரியாப்பா? அப்போ அறுபத்தி ரெண்டு அரண்டு போயிருவாங்க. கோர்ட்டுக்கு போனா எல்லாருமே அரண்டு போயிருவாங்கப்பா. அதனாலதான் உயர் நீதிமன்றத்தை உருவாக்கி இருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு கோர்ட்டுக்கு போனா எல்லாம் அரண்டுருவாங்க. ஆறு ரெண்டு ஜூன் இருபத்தி ஆறு. சரியா? எங்கெங்க? சென்னை, மும்பை, கல்கத்தா இந்த மூன்று மாகாணங்கள்ல உயர் நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டுச்சு. சரியா? அடுத்தது சோ அவ்வளவுதான். இது வந்து முக்கியமான பாக்ஸஸ் ஃபுல்லா நம்ம பார்த்துட்டோம். மக்களவை உறுப்பினர்கள், மாநிலங்களவை உறுப்பினர்களோட எண்ணிக்கை மட்டும் நீங்க கூடுதலா பார்த்து வச்சுக்கோங்க. சரியாப்பா? அப்ப தமிழ்நாடை பொறுத்தவரை மக்களவையோட மாநிலங்களவையோட எண்ணிக்கை பதினெட்டு, மக்களவை உறுப்பினர்களோட எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது. சரியா? மக்களவை உறுப்பினர்களோட எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா பதினெட்டு. மாநிலங்களவை சாரிப்பா மக்களவை கிடையாது, மாத்தி சொல்லிட்டேன். மாநிலங்களவை உறுப்பினர்களோட எண்ணிக்கை தமிழ்நாட்டுல இருந்து அஹ் மேல, சரிங்களா, அஹ் போறாங்க பாத்தீங்களா நாடாளுமன்றத்துக்கு. அதுல மாநிலங்கள் மாநிலங்களவை உறுப்பினர்களோட எண்ணிக்கை பதினெட்டு, மக்களவை உறுப்பினர்களோட எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது. இத ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ எஸ்ஐ எக்ஸாம் டென்ஷன் இல்லாம எழுதுங்க, சும்மா ரிவிஷன் பண்ணுங்க, வெறுமனே ரிவிஷன் மட்டும் பண்ணுங்க. நாளைக்கு போய் டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸா எழுதுங்க. ஒரு கொஸ்டின் தெரியாத பட்சத்துல இப்போ அட்டன் பண்ணிட்டே வர்றீங்க, ஒரு கொஸ்டின் தெரியல அப்படின்னா பதட்டப்படாதீங்க, அதை விட்டுருங்க.
விட்டுருங்க அந்த கொஸ்டினை. அடுத்து தெரிஞ்ச கொஸ்டினை அட்டன் பண்ணுங்க. திரும்ப ரிவைஸ் பண்ணும்போது இதை கொஞ்சம் பொறுமையா வாசிச்சு பாருங்க. கண்டிப்பா ரெண்டு ஆப்ஷன் எடுத்துடலாம். ரெண்டு ஆப்ஷன் தான் ஆன்சர் நம்மளுக்கு தெரியும். அது வந்து நம்ம விருப்பப்பட்ட ஆன்சரை நம்ம போட்டுக்கலாம். சரியா? இதுலயும் மிஸ்டேக் வந்துச்சுன்னா அது பாத்துக்கலாம், அது ரெகுலர். சரியா? விட்டுருங்க, அது கண்டிப்பா ஆன்சர் வரும். ஒரு கொஸ்டின் தெரியல அப்படின்னா பதட்டப்படாதீங்க. இன்னொன்னு, கொஸ்டின் பேப்பர்ல எடுத்தோடனே அஞ்சு கரண்ட் அஃபேர்ஸ் வச்சிருப்பாங்க. ஒருவேளை திடீர்னு அந்த கரண்ட் அஃபேர்ஸ் எதுவுமே தெரியல அப்படின்னா எடுத்தோடனே ஐயோ தெரியலையே அப்படின்னு சொல்லி பதட்டப்பட்டுறாதீங்கப்பா. பொறுமையா அந்த அஞ்சு அஞ்சு கரண்ட் அஃபேர்ஸ் விட்டுருங்க, போதும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு மிச்சம் நூத்தி பத்தஞ்சு கொஸ்டின் இருக்கு, பாத்துக்கலாம். சரியா? ஆஹ் அடுத்த கொஸ்டின் போயிருங்க. எது டஃபா இருக்கோ அதை விட்டுருங்க. ஏன்னா ஈஸியான கொஸ்டின் கூட கடைசியில இருக்கலாம். கஷ்டமான கொஸ்டின் வேணும்னே நம்ம மனசை உடைக்கிறதுக்காகவே ஃபர்ஸ்ட் வச்சிருப்பாங்க. சரியா? அதனால டென்ஷன் இல்லாம மட்டும் அட்டன் பண்ணுங்க. தெரியாத கொஸ்டினை விட்டுருங்க, தெரிஞ்ச கொஸ்டினை அட்டன் பண்ணிட்டு திரும்ப அடுத்த ரிவிஷன் வரும்போது கண்டிப்பா தெரிஞ்சிடும், அந்த கொஸ்டின் தெரிஞ்சிடும். ஆப்ஷனை பொறுமையா வாசிக்கும் போது தெரிஞ்சிடும். டைம் மேனேஜ்மெண்ட் நல்லா பாத்துக்கோங்க. ஆல் the best பா எல்லாத்துக்கும். நன்றி.